Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முதல்வர் மருந்தக திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ரூபாய் மூன்று லட்சம் வரை வந்து மானியம் தராங்க. மேலும் யாருக்கெல்லாம் கிடைக்கும், இதற்கு எப்படி நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யணும், தகுதிகள் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் இது புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்வர் மருந்தக திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ரூபாய் மூன்று லட்சம் வந்து மானியம் தராங்க தமிழக அரசு சார்பாக. இது யார் தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா D.Pharm அல்லது வந்து B.Pharm இவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து தகுதி. அதாவது இந்த ஒரு கோர்ஸை முடிச்சிருக்கவங்களுக்கு இது வந்து தகுதி உடையவர்களாக கருதப்படுகின்றன. ஸோ முன்னுரிமை அடிப்படையில், அதாவது தமிழக அரசு சார்பாக ஆயிரம் மருந்தகம் வந்து முதல் முறையாக திறக்க உள்ளதாகவும், ஸோ அதன் அடிப்படையில் முன்னுரிமை அடிப்படையில் தான் வந்து இந்த ஷாப் வந்து வைக்க அனுமதி தரப்படும். அவர்களுக்கு மட்டும்தான் ரூபாய் மூன்று லட்சம் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் தொழில் முனைவராக இருந்தீங்க, ஆனால் உங்களுக்கு வந்து மெடிக்கல் ஷாப் வைக்கிறதுக்கு வந்து ஆசை இருக்குது, ஆனால் உங்ககிட்ட வந்து பிஃபார்மோ அல்லது D.Pharm முடிக்கல அப்படின்னா பிரச்சனை இல்லை. உங்களுடைய உறவினர்கள் அல்லது வந்து நண்பர்கள் மூலியமாக கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நமக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து ரொம்பவே முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது B.Pharm முடிச்சதோ D.Pharm முடிச்சவர்கிட்டயோ நீங்கள் பேசி ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி நீங்கள் பேசி நீங்கள் உங்களுக்குள்ளே டீல் பண்ணி நீங்கள் வந்து வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து தமிழக அரசு சார்பாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன தகுதி அப்படின்னு பொறுத்த வரைக்கும் B.Pharm முடிச்சதுக்கான சர்டிஃபிகேட், மேலும் நீங்கள் கவுன்சிலிங் போனதுக்கான அந்த ஒரு லெட்டர் இருக்கும். ஸோ அது மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொந்தமாக நிலம் வச்சுருக்கிறதோ அல்லது வாடகையாக இருந்தால் அதுக்கான ஒப்பந்தம், மின்னஞ்சல், மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் பில் கட்டின ரசீது, ஆதார் கார்டு இது போன்ற டாக்குமெண்ட்லாம் இருக்கும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கம்ப்ளீட் டீட்டெயிலாக என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக கொடுப்போம். ஸோ இது வந்து ரெண்டு தவணையாக வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து இன் ஒரு கட்டடத்தை கட்ட ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த கட்டடம் ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தராங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்டீரியல் மெட்டீரியல் நீங்கள் வாங்குவதற்கு, அதாவது அந்த கபோர்டோ அல்ல ரெஃப்ரிஜிரேட்டரோ இது போன்ற வாங்குவதற்கு, மீதி இருக்கக்கூடிய மருந்து வாங்குவதற்கு எல்லாத்தையும் சேர்த்து மீதி இருக்கக்கூடிய ஒன்றரை லட்சம் ரூபாய் தராங்க. ஸோ இதனை தாண்டி உங்களுக்கு மூணு லட்சத்தை தாண்டி உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து கூட்டுறவு வங்கியில் வந்து லோன் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து தமிழக அரசு சார்பாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தொழில் முனைவர்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக வந்து கருதப்படுகிறது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பிஎம் மோடி இது வந்து மெடிக்கல் ஷாப் இருக்கிற சூழ்நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசு சார்பாக இந்த ஒரு திட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து பெற்றுள்ளது. ஸோ இதுவரையில் நீங்கள் விண்ணப்பம் செய்யலை அப்படின்னா நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான ஆன்லைன் போர்ட்டல் மட்டும்தான் விண்ணப்பம் செய்ய முடியும். அதுக்கான ஆன்லைன் போர்ட்டல் வந்து நமக்கு மெயில் ஐடி தரும். ஸோ அதுக்கு போயிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சு இந்த ஒரு திட்டத்தின் கீழ் வந்து பயன்பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற நீங்கள் அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.